karaikudi சட்டமன்ற தொகுதியில சீமான் போட்டியிட்டா உங்களுடைய வாக்கு சீமானுக்காக இருக்குமா இல்ல வேற ஏதாவது கட்சிக்கு மாறுவீங்களா?
seeman தான்.
வேணா சீமானுக்கு வேணா போடலாம்.
அவருடைய சின்னம் என்னன்னு தெரியுமா?
விவசாய சின்னம்.
சீமானுக்கு ஓட்டு போடுவோம்.
மக்களை தயவு செய்து மத்திய திமுகவுக்கு அதிமுகவுக்கு போடாதீங்க, அவருக்கு வேற சீமானு போடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். karaikudi தொகுதியில் சீமான் அவர்கள் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறதான் இப்போ அனைத்து ஊடகங்களிலுமே வந்த செய்தியாக இருக்கு. கூடவே வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து 100 பேர் கொண்ட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவரோட பெயர் இல்லை, அதனால் அவர் வந்து போட்டியிட போறது இல்லையா, அவருக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கலையா அப்படின்னு பல கேள்விகள். அதற்கான பதிலை வந்து ஒரு ஊடகம் வந்து பிரத்யேக ஆர்டிகிளாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து விரிவாக இதில் பேசுவோம். கூடவே சீமான் அவர்கள் karaikudi யில் போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம டேட்டாவோட பேசுவோம். சரி, ஏன் karaikudi தொகுதி, ஏன் சீமான் அவர்கள் இந்த தொகுதி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு மற்ற தொகுதிகள் வாங்கி கொடுத்த வாக்குகளை விட இந்த சிவகங்கை சீமைன்னு சொல்லக்கூடிய அதன் உட்பட்ட 6 தொகுதிகளும் சரி, அதுலேயும் குறிப்பா இந்த karaikudi தொகுதியும் சரி 2 மடங்கு வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கு. நாம் தமிழர் கட்சி வேற ஒரு தொகுதியில ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வாங்குறாங்கன்னா இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட தொகுதிகளில் 2 மடங்கு வாக்குகளாக வந்து வாங்கியிருக்காங்க. அது சீமானோட சொந்த ஊர் இருக்கிற தொகுதி அப்படிங்கிற காரணமா, இல்லைங்க கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து வலுவா இருக்கு அப்படிங்கிற காரணமாங்கிறதெல்லாம் நம்ம விலாவரியா பேசுவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே அனைத்து தேர்தல்களுமே 2016ல இருந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல், 24 நாடாளுமன்ற தேர்தல்னு எல்லாத்துலேயுமே இந்த சிவகங்கை அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாக்குகளை சீமானுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த karaikudi அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியுமே 2 மடங்கு வாக்குகளை வந்து எல்லா தேர்தல்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கு. இப்போ மாநில அளவுல நாம் தமிழர் கட்சி 1 விழுக்காடு வாக்கு வாங்கும் பொழுது இந்த karaikudi தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு 2.6 விழுக்காடு வாக்குகளை 2016லேயே பெற்றுக் கொடுத்துச்சு. சரி, அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து 2021 வந்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமா சீமானுக்கு 7 விழுக்காடு வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் பொழுது இந்த ஒரு தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட 12 விழுக்காடு வாக்குகள், 11 விழுக்காட்டுக்கு மேல வந்து வாக்குகள் வந்து பெறுது. ஸோ எப்படி பார்த்தாலும் வெளியே என்ன வாக்குகள் சராசரியாக கிடைக்குதோ அதை விட வந்து 2 மடங்கு அளவுல தான் இந்த தொகுதியில வந்து வாக்குகள் வந்து பொதுவாகவே கிடைச்சிட்டு இருந்திருக்கு. சரி, சும்மாவே வந்து இவ்வளோ அதிகமாக வாக்குகள் கிடைக்கக்கூடிய இந்த தொகுதியில சீமான் அவர்கள் நின்றால் இந்த தொகுதியில் வந்து ஒரு வெற்றி பெறுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு கணிசமான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி போட்டியிட தொகுதிகள் இருக்கு இல்லையா, கடலூரா இருக்கட்டும், திருவொற்றியூரா இருக்கட்டும், அது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு பேஸ் வந்து பெரிய அளவில் இல்லாத ஒரு தொகுதின்னு நம்ம சொல்லலாம். இப்போ திருவொற்றியூர்ல சீமான் அவர்கள் போட்டியிடும் போதெல்லாம் திமுக தரப்புல இருந்து போட்டியிட்ட சங்கர் அவர்கள்லாம் சீமானை நான் டெபாசிட் இழக்க வைப்பேன், நீங்க தளபதிக்கு நான் வெற்றியை வந்து பறைசாற்று அப்படின்னு சொல்லி சபதெல்லாம் விட்டுருந்தாரு. ஆனா அந்த தொகுதியிலேயே சீமான் அவர்கள் டெபாசிட் வாங்கியிருந்தாரு. கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை சீமான் பெற்றிருந்தார். ஸோ அது டெபாசிட் தானே வாங்கினாரு, வெற்றியா பெற்றாருன்னு கேட்கலாம்.
ஆனா நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சியிலிருந்து தனித்து களம் கண்டால் டெபாசிட் வாங்குறதே மிகப்பெரிய கடினமான ஒன்று தான் 2021 காலகட்டத்தில். ஆனாலும் டெபாசிட் வந்து சீமான் அவர்கள் வாங்கியிருந்தார் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும். அப்படியே நீங்க வந்து karaikudi க்கு வந்தீங்க அப்படின்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் அவர்களுடைய தயவு இல்லாம இவர் தான் வேட்பாளர் கை காட்டிய ஒரு நபர் எழிலரசி அவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,65,000 வாக்குகள் வந்து பெறுறாங்க. 14 விழுக்காடு வாக்குகள் ரொம்பவே வந்து அதிகப்படியான ஒன்றுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவகங்கை பகுதி அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு எப்பவுமே ஒரு வலுவான ஒரு பகுதியாக இருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க போட்டி போடுங்கன்னு இப்போ எல்லாரும் சொல்றாங்க. ஆனா 2016ம் சரி 2021ம் சரி எல்லா இடத்துலையுமே சீமான் நிக்கிற தொகுதி வந்து நீங்க தென் மாவட்டங்கள் நில்லுங்க, தென் மாவட்டங்கள் ஒரு இடத்துல நின்னீங்கன்னா அதிகப்படியான வாக்குகள் வரும்னு சொன்னப்பெல்லாம் சீமான் அவர்கள் அது மொத்தமா வந்து மறுத்துட்டார், வேண்டான்னு சொல்லி நின்றுட்டார். ஏன்னா அங்க நின்னா நம்ம சாதி ஓட்டுக்காக நிக்கிறோங்கிற ஒரு பார்வை வரும். இன்னும் சொல்லப்போனா அந்த சிவகங்கையோ karaikudi யோ சீமான் அவர்களினுடைய சொந்த சமூகம் வந்து அங்க கிடையாது, பெரிய அங்க பெரும்பான்மையே கிடையாது. இருந்தாலும் அவர் நிக்கிறதுக்கு வந்து யோசிச்சாரு, வேண்டான்னு சொல்லி தவிர்த்துட்டே வந்தார். திருவொற்றியூர்ல நிற்கும் போது சொன்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இங்க வந்து அதானியினுடைய துறைமுகம் வருது, அதற்காக நான் போராடணும் அப்படின்னா இங்க பக்கத்துல நான் வந்து தொகுதியில நிக்கணும்னு சொல்லி அப்படி போராடினாரு. அதே மாதிரி கடலூர்ல ஏன் 2016 கேட்டீங்கன்னா அங்க வெள்ள பாதிப்புகள் வந்து அதிகமா அந்த இடத்துல வந்து இருக்கு. ஸோ அதற்கான உரிமைகள் நான் வந்து பேசி வாங்கணும்னு சொல்லி அங்க இப்படி ஒரு ஒரு தொகுதியில் நிற்கும் போது அந்த பிரச்சனையை மையப்படுத்தி தான் சீமான் நின்றுருக்காரு. இந்த முறை வந்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பலத்தை நிரூபித்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. இதற்கப்புறம் சட்டசபைக்குள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் வந்து நாம் தமிழர் கட்சி எழுந்திருக்குன்னு சொல்லலாம். இப்பவே நீங்க பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு சில கருத்து கணிப்புகள்ல நாம் தமிழர் கட்சி அப்படி ஒண்ணுன்னு சொல்லி போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தொகுதி வந்து ஜெயிக்குதுன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது எதை குறிக்குது அப்படின்னா சீமான் அவர்களினுடைய அந்த தொகுதியில் வந்து ஒரு வெற்றி உறுதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பார்வை தான் நமக்கு கிடைக்குது. இதுல கரும்பு தின்ன கூலியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் நடக்க இருக்கு. என்ன அப்படின்னா இந்த karaikudi யில வந்து பாத்தீங்கன்னா எதிர் தரப்பு இருக்காங்க இல்லையா? இப்ப சீமான் நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஆப்பனண்டா ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு வந்து பிஜேபி. இதுல நீங்க சுவாரஸ்யமான விஷயமே நம்ம இதை தான் வந்து பார்க்கணும். தேசிய கட்சிகளை அறவே வந்து கிட்டையே சேர்த்துக்காத ஒரு கட்சின்னா அது நம்ம நாம் தமிழர் கட்சின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வீக்கான கிரவுண்டு. பிரதமர் வேட்பாளர் கிடையாது, நாம் தமிழர் கட்சி தேசிய அளவில் அரசியலே கிடையாது. இருந்தாலும் அங்க நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிய சூழலில் இப்ப களத்துல வந்து ஒரு தேசிய கட்சியை அதுவும் சட்டமன்ற தேர்தலில் எதிர்த்து களமாடுனா சீமானுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்க கற்பனை பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு இருக்கும். இதுலயும் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொல்லட்டுமா? 2021ல இந்த karaikudi தொகுதியில போட்டியிட்டது எச் ராஜா. அப்ப அவரையே வந்து திருப்பி வந்து பிஜேபி 2026 நிப்பாட்டினாங்கன்னா அப்படி அந்த பக்கம் ஹெச் ராஜா, இப்போ இந்த பக்கம் காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு மாங்குடி அப்படிங்கிறவர். ஸோ அவரே நிப்பாட்டினாங்கன்னா அப்படியே சீமானு வந்து மூணாவது நின்னாரு வச்சுக்கோங்களேன். அப்படியே வந்து ஹெச் ராஜாவுக்கு எதிர்த்து சீமான் அவர்கள் அரசியல் பண்ணணும். இந்த பக்கம் காங்கிரஸ் எம்எல்ஏ, காங்கிரஸா சொல்லவே வேண்டாம், சீமான் அவர்கள் சும்மாவே வந்து போட்டு கிளி கிளின்னு கிளிப்பாரு. இப்போ காங்கிரஸ் ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், இங்கே வந்து சீமான் ஒரு பக்கம் இருந்தாருன்னா அந்த களத்தினுடைய அந்த சூழல் எப்படி இருக்கும், அந்த மொமெண்டம் வந்து எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சீமானுடைய வீச்சு வந்து எந்த அளவுக்கு அதிகமா இருக்கும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுவும் சீமானுடைய சொந்த தொகுதின்னு வேற சொல்லும் பொழுது நீ எங்கேயோ இருந்து இங்கே வந்து நிக்கிறேன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை திருவொற்றியூர்ல சங்கர் வச்சிருந்தார். சீமானுக்கும் இந்த சென்னைக்கும் என்ன சம்பந்தம்? சீமான் ஏன் சென்னையில வந்து நிக்கிறாரு? வட சென்னை வந்து என்னோட ஊரு, இங்க வந்து சீமான் நிற்க கூடாதுன்னு சொல்லி அப்பவே பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இங்க அது எடுபடுமானா எடுபடாது. ஏன்னா அது சொந்த ஊருன்னு சொல்லி சீமான் நிற்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிவகங்கை மண்ணில் வந்து சீமான் நின்னார்னா அந்த ஒட்டுமொத்த ஃபோக்கஸுமே வந்து சீமானுக்கு இருக்கும். சீமானோட கை வந்து ஓங்கி இருக்குன்றதை நம்ம வெளிப்படையா இப்பவே நம்ம சொல்லவே முடியும். ஸோ அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட் வந்து காங்கிரஸ்லயோ பிஜேபிலையோ தேடி கண்டுபிடிச்சி உள்ள இறக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சீமானே பல முறை வந்து எங்க ஊர்ல ஒத்த வீட்டுக்காரர் எச் ராஜா அவர் வந்து இங்க வந்து போட்டி போற இதெல்லாம் சரியானலாம் பல முறை கேட்டிருக்காரு. இந்த முறை வந்து எச் ராஜா நின்னார்னா தரமான சம்பவம் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படிதான் வந்து களம் வந்து இருக்கும். சரி, வாக்கு விழுக்காடின் அடிப்படையில் நம்ம வந்து பார்க்கும்போது இருக்கு இல்லையா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஒரு குறிப்பிட்ட karaikudi சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நாம் தமிழர் கட்சியை பெற்ற வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 15 விழுக்காடு வாக்குகள். நீங்க மற்ற தொகுதிகளை விட 2 மடங்கு வாக்குகளை இந்த தொகுதி பெற்றுக் கொடுத்திருக்கின்றதை நீங்க கவனிக்க. ஒட்டுமொத்தமா நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் வந்து 8 விழுக்காடு. இந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் வாங்கிய வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 விழுக்காடு. அப்ப 2 மடங்கு ஆகுது. சோ சீமான் அவர்கள் வந்து இங்க நிற்கும் பொழுது அதற்கு ஒரு கூடுதலா ஒரு வெயிட்டேஜ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே. சீமான் அவர்கள் நிக்கிறதுனாலேயே ஒரு 5லிருந்து 10 விழுக்காடு வாக்குகள் இயல்பாவே கூடும். அது சீமான் எங்க நின்னாலும் கூடும், வட சென்னையினாலும் கூடும், கன்னியாகுமரினாலும் கூடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த தொகுதியில இப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படின்னாலே நாம் தமிழர் கட்சி ஒரு 2 மடங்கா வளர்ந்துட்டு வருது. 2016ல வந்து பாத்தீங்கன்னா 2.6 விழுக்காடுனா 21ல 11, கிட்டத்தட்ட ரொம்ப 5 மடங்கு வளர்ந்துட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு வளரலன்னு வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு 2 மடங்கு வளர்ந்தாங்கனாலே நாம் தமிழர் கட்சிக்கு 30 விழுக்காடு வாக்குகள் ஒரு செக்யூர்டான ஒரு பொசிஷன்ல இப்போ இருக்கும். karaikudi தொகுதி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. அப்ப அங்க சீமானும் சேரும்போது அந்த வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய 30லிருந்து 40 விழுக்காடு வாக்குகள் ரொம்ப சுலபமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ அங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய நபரே எத்தனை விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காருன்னா 35 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காரு. 35, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5 முனை போட்டின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 2021 நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு பேட்டில். ஏன்னா மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் வந்து நிற்கிறாரு, அமமுக நிற்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி, அதே மாதிரி இந்த பக்கம் பிஜேபி காங்கிரஸ். அப்ப பாத்தீங்கன்னா karaikudi தொகுதியிலே ரொம்ப ஒரு டஃப்பான போட்டி இருந்துச்சு. இதுல அமமுக நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 12 விழுக்காடு வாக்குகள் வந்து அவர்கள் வந்து வாங்குறாங்க. அப்ப எவ்வளவு அதிகமான வாக்குகள்ன்றதை நீங்க பாருங்க. அமமுகவுக்கு அவங்க ஒரு பெரிய அளவுல பேசி இருந்திருக்கு. இப்போ அவர்கள் வந்து கரைந்து போய்விட்டார்கள். பெரிய அளவில் அவர்களுக்கு அந்த வாக்கு வங்கி அந்த அளவுக்கு இருக்காது. ஆனா 2021 அவர்களும் ஒரு அணியாக இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஆனா 26ல இப்போ அவர்கள் வந்து ஒரு தனித்த ஆற்றலா இல்லை. 21ல இருந்த வீச்சு அவர்களுக்கு இல்லை. ஸோ அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பிளஸ் தான். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவர்களுடைய வீச்சு அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து அதிகமா இருக்கும். அந்த ஒரு 30ல இருந்து 40 அப்படிங்கிறது அந்த வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய விழுக்காடு. அது வந்து சீமானுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமா இருக்கும். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரே அங்கே போட்டியிடும் பொழுது மற்ற அனைத்து பொறுப்பாளர்கள் அங்கே வருவாங்க, கொள்கை பொறுப்பு செயலாளர்கள் வந்து பேசும் பொழுது மிகப்பெரிய அளவில் அது மக்கள் ஆதரவை பெற்றுத்தரும். இன்னும் சொல்லப்போனால் 2021 வந்து நாம் தமிழர் கட்சிக்கே இந்த அளவுக்கு பெரிய பிரபலம்லாம் கிடையாது. அப்போ சீமான் மட்டும்தான் ஒரு ஆளாக பேசிக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு சீமான் இல்லாமல் பல இடங்கள்ல தனித்த முறையில் கூட்டம் நடக்குது. சீமானுக்கு அடுத்தபடியாகவே பல பேர் வந்து அந்த ஃபேஸ் வேல்யூல நபர்களாக மாறிட்டாங்க. அவர்கள் வந்தாலே மக்கள் கூட்டம் வர்ற அளவுக்கு வளர்ந்துருச்சு. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் போட்டியிடுறாருன்னா எப்படி வந்து இன்னைக்கு பிரதான கட்சிகள்லாம் நட்சத்திர வேட்பாளர்கள் களமிறங்கும் போது அவர்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் கிடைக்குதோ, அவர்களுக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருக்கோ, அது சீமானுக்கு இருக்கும். இன்னும் சொல்லப்போனா கமல்ஹாசன் போட்டியிடுறாரு 2021 கோவை தெற்குல போட்டியிடுறாரு. அப்போ கமல் போட்டிடுறாரு தமிழ்நாடு முழுக்க ஒரு வீச்சு இருந்துச்சு இல்லையா? நீங்க அப்படியே யோசிச்சு பாருங்க, இப்போ கமல் போட்டிட்டாருன்னா அந்த வீச்சு இருக்குமா? இந்த ஆண்டு 2026 கமல் போட்டிட்டாருன்னா அந்த வீச்சு இருக்குமானா இருக்காது. அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனால் 2021 சீமானுக்கு அது இல்லை. சீமான் திருவொற்றியூர்ல போட்டிடுறாரா சரிப்பா அப்படின்ட்டு தான் போனாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 26 சீமான் போட்டிடுறாருன்னா அது வந்து கமலை தாண்டிய ஒரு முக்கியத்துவம் வந்து சீமானுக்கு கொடுக்கப்படுது. ஊடகங்கள்லேயே கொடுக்குறாங்க. 2021 26 நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. சீமானுக்கான முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடகங்களையும் கொடுக்கப்படுது. ஸோ இப்படிதான் வந்து களம் இருக்கு. இதுல அடுத்த ஒரு கேள்வி, சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஏன் வந்து இன்னும் சீட்டு அவர்களுக்கு வந்து கொடுக்கல, இல்லை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. இதற்கு வந்து ஒரு ஊடகம் வந்து பிரத்யேகமாக ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, மாநில அளவுல கொள்கை பரப்பு செயலாளர் இருக்க அவர் வந்து விரும்புவதாகவும், தனிப்பட்ட ஒரே ஒரு தொகுதியில வந்து அவர்கள் வந்து நின்றாங்க அப்படின்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய அளவுல களப்பணி செய்யணும். அப்போ ஒட்டுமொத்த மாநிலத்தை கவர் பண்ணி எல்லாருக்கும் ஆதரவு தெரிவிக்க முடியாது. அவங்க வந்து ஒரு மாநில அளவு முகமா இருக்க தான் விருப்பப்படுவாங்க. தனித்தனி ஒரு தொகுதியில போயிட்டு அவங்க வந்து மாட்டிக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வேட்பாளர்கள் தரப்புல இருந்து சொன்னதா சொல்லப்படுது. இல்ல கூடுதலா வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் இந்த தொகுதியில நிற்கிறார் இல்லையா karaikudi யில, அப்போ அவருக்கு பிரத்யேகமாக அங்க பிரச்சாரம் செய்வதற்கு அந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து விரும்புறதாகவும் வந்து சொல்றாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு தொகுதியில சீட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அங்க உள்ள எதுவும் உட்கட்சி பூசல் இருக்கிற மாதிரிலாம் எதுவும் தெரியல. சொல்லப்போனா மாநில அளவில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பேச்சாளர்களாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேட்பாளருக்கும் வேலை செய்யணும். ஸோ அந்த காரணத்தினால இந்த முறை வந்து அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்படுது. அது சிக்கல்கள் மூலமா இல்லை, இது மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட் ஒரு அவங்க வந்து பேசுறதுக்கான ஒரு திட்டங்கள் இருக்கு. இந்த காரணத்தினால தான் அவர்கள் வந்து கொடுக்கப்படாமல் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் karaikudi அப்படிங்கிற தொகுதி வந்து இப்பவே வந்து மிகப்பெரிய அளவில் கவனத்தை வந்து பெற்றிருக்கு. சீமான் அவர்கள் சிவகங்கையில் உள்ள மற்ற தொகுதிகளில் வேட்பாளர்கள்லாம் போடும்போது இங்கே மட்டும் போடலை அப்படிங்கும் போதே நிச்சயமா வந்து நமக்கு புரிய வருது சீமானுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் பிளான் வச்சிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அவரே நேரடியாக களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. இதில் கூடுதலாக ஒரு தகவல், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து TK பிரபுன்னு சொல்லி ஒரு மருத்துவர் வந்து இங்கே இருக்கிறாரு. அவருடைய களப்பணிகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவர் வந்து அங்கே மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து பெறுவார் அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புல இருந்து கருத்து சொல்றாங்க. அவரை வந்து நம்ம குறைச்சி சொல்றதுக்கோ இல்லை வந்து கேலி பண்ணுவதற்கோ ஒன்றும் இல்லை. பல பேர் வந்து சொல்றாங்க இதெல்லாம் ஒரு களப்பணியா, வீடியோ எடுத்து போறதெல்லாம் விஷயமான்ட்டு. ஓகே, அது கரெக்டு தான், நீங்கள் ரீல்ஸ் போடுறது களப்பணி இல்லை தான். பட் இருந்தாலும் சமீபத்தில் இந்த வெள்ளம் வந்தப்போ மக்களுடைய வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டப்பெல்லாம் நேரில் போய் பார்த்து நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அது அவங்க அரிசிலாம் கொடுக்குறாங்க. ஓகே, அதெல்லாம் வந்து பாராட்டத்தக்கது தான். தேர்தலுக்காக பண்ணுறாங்களோ இல்லை இயல்பாக பண்ணுறாங்களோ அது எப்படி பண்ணாலுமே அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அவரும் வந்து நல்ல முறையில் வந்து போட்டியிடட்டும். நிச்சயமாக வந்து அந்த மக்களோட நன்மைக்காக தான் நீங்கள் போட்டியிடுறீங்க அப்படின்னாக்க யாராக இருந்தாலுமே வந்து ஒரு போட்டியாளராக பார்த்து அவர்கள் வாக்கு வாங்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. மக்கள் பணி செய்ய வர்றாங்கன்னா வரட்டும், தப்பு இல்லை. அவரும் வந்து காங்கிரஸ் பிஜேபி ஓட்டு எடுத்துட்டு போறாருன்னா மகிழ்ச்சி தான், வாழ்த்துக்கள். ஸோ ஆனாலும் இந்த களத்துல வந்து சீமானுக்கு ஒரு போட்டியா இருப்பாரா? சீமான் நீங்க இங்க போட்டியிடாதீங்க, ஏன்னா எங்க வேட்பாளர் வந்து ntk பிரபு அவர்கள் வந்து வர்றாரு, அதனால நீங்க போட்டியிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு அங்க களம் இல்லை. அங்க சீமானோட ரேஞ்ச் அப்படிங்கிறது அங்க வேற மாதிரி இருக்கு. இந்த வாக்கு விழுக்காட்டை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி இல்லாம தனிச்சு நின்று ஒரு தொகுதியில இந்த அளவிற்கு வாக்கு வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே தலைவராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமான் மட்டும்தான் இருக்காரு karaikudi யில. ஸோ அதனால வந்து அந்த ஒப்பீட்டளவில் நம்ம சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. சீமான் அங்கே நிற்கிறதுக்கு இவர் ஒரு காரணமாக வச்சு யோசிக்கணுமா அப்படின்னா அப்படியும் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதெல்லாம் தாண்டி சீமானுக்கு தான் வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அங்கே நின்னார்னு அப்படின்னு நமக்கு புரிய வருது. நன்றி.